உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரி இன கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா நான்கு பல் தலையீத்து பசுங்க. கிடரி கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு கைப்பூச்சிகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க, நல்ல அமைதியான குணம். ஒரு நாள் பால் அளவு பார்த்திங்கன்னா மூன்றரை லிட்டர் வருங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. நல்ல ஒரு தெளிவான பசுங்க. எந்த ஒரு மிரளும் தன்மை எதுவும் கிடையாதுங்க. இயல்பான குணத்தில் உள்ள பசுங்க. ஒரு உம்பளச்சேரி இனத்தில் ஒரு நல்ல குணத்தில் மாடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. இந்த பசுவுடைய கறவை வீடியோவும் இதில் பதிவு செய்கிறோங்க, அதையும் பாருங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.